மாநாடை வெற்றிகரமாக முடிச்சிட்டீங்க.
சரிங்க.
வந்து பாமக ஆல்ரெடி வந்து என்டிஏ அலையன்ஸ்ல சேர்ந்துட்டாங்க.
ம் ம் ம்
தேமுதிக இன்னைக்கு அறிவிக்க போறாங்க கூட்டணி. ஸோ தேர்தல் நெருங்கி வருது. புதிய தமிழகத்தோட நிலைப்பாடு?
ம் இல்லைங்க, பாமக வந்து ஏற்கனவே அவங்க என்டிஏவில் தான் இருக்கிறாங்க. அவங்க ஒன்றும் புதுசாக ஒன்றும் வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி பாமக எல்லாம் ஒன்றா தான் இருந்தாங்க. அதனால் வந்து அது போய் பிஜேபி அவங்க சேர்றது வந்து ஒரு புதிய விஷயம் இல்லை. தேமுதிகவும் வந்து அதிமுகவோடு தான் இருந்தாங்க. ஸோ அவர்களும் வந்து என்ன முடிவெடுப்பாங்கன்னு தெரியல. அது வந்து நம்ம இன்னைக்கு தான் தெரியும். புதிய தமிழகம் கட்சியை பொறுத்த மட்டிலும் நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையில் இருந்த கூட்டணியில் தான் நாங்கள் இருந்தோம். அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் எங்களுடைய இப்பொழுது நிலைப்பாடு வந்து இனிமேல் வந்து ஒற்றை கட்சி, நாங்கள் தான் முதலமைச்சராக இருப்போம், நீங்கள்லாம் ஓட்டு போடுங்க, எங்களை தூக்கி பிடிங்க, பல்லக்கு தூக்குங்க அப்படிங்கிறதுக்கு புதிய தமிழகம் கட்சிக்கு உடன்பாடு கிடையாது. நான் அதான் வந்து எங்களுடைய இது வந்து இந்த தேர்தலில் வெளிப்படையாக குறைந்த, அதாவது மினிமம் காமன் ப்ரோக்ராம், குறைந்தபட்ச திட்டத்தை வந்து நாங்கள் வந்து மதுவிலக்கு பூரணமாக கொண்டு வருவோம். தமிழ்நாட்டில் மதுவிலக்கு இனிமேல் மது இருக்காது, கனிம வள கொள்ளை நடக்காது, ஊழல் நடைபெறாது, தமிழ்நாடு அனைத்து மக்களுக்கான அனைத்து சமுதாய மக்களையும் உள்வாங்கக்கூடிய ஆட்சியாக இருக்கும் அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்லணுமே தவிர அப்படி யாரு சொல்றாங்கிறத இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள்ல பார்ப்போம். ஆனால் எல்லோ யார்கிட்டையும் நாங்கள் பகையல்ல. அதிமுகவில் இருக்கக்கூடிய நண்பர்களும் என்னோடு தொடர்பு தாக்குறாங்க. கடந்த ஒரு பதினஞ்சு தினங்களுக்கு முன்பு கூட விஜய் கட்சியிலிருந்து மிக முக்கியமான நபர்கள் என்னை தொடர்பு கொண்டார்கள். ஆனால் வந்து ஜனவரி ஏழாம் தேதிக்கு பிறகுதான் வந்து எங்க புதிய தமிழக கட்சியின் நிலைப்பாட்டை அறிவிப்போமே தவிர அதுக்கு முன்பு அறிவிக்க மாட்டோம் என்று தெளிவுபடுத்திக்கிறோம்.
விஜய் கூட்டணி அழைத்தால் போவீங்களா சார்?
நான் இதுதான் இப்படிதான் சொல்லிக்கிறேன். அதாவது வந்து எங்களது வந்து ரொம்ப ஃப்ராங்காக ஓப்பனாக இருந்தது, ரகசியமே இல்லை. நம்பர் ஒன், நாங்கள் கூட்டணியில் இடம் பெற்றோம்னா எங்களுடைய வாக்குகளை மட்டும் அவங்க வாங்கிட்டு எங்களை பல காலங்களில் அவர்கள் வந்து கண்டுக்காம கள அளவு தோற்கடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு திமுக கூட நாங்கள் போனப்போ திமுக வர எங்களை வந்து தோற்கடிச்சாங்க பார்லிமெண்ட்ல. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஓட்டப்படாரத்தில் நான் குறைஞ்சது இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் நான் வெற்றி பெற்றிருக்கோம் அந்த பணியாற்றுறதுக்காக. ஆனால் அவங்க வந்து ஒருத்தர் கூட ஒரு திமுக கூட எங்களுக்கு வந்து ஒர்க் பண்ண வரல. அதனால தான் நான் வந்து நானூறு முப்பது நானூற்றி முப்பது வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்தேன். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் அவங்கெல்லாம் வந்து ஒர்க் பண்ணாங்களான்னு சொல்ல முடியல. எங்களுக்கு வந்து நாங்கள் எங்களுடைய வாக்குகளை தேவேந்திர மக்கள் நான் சொன்னாச்சுன்னா ஒரு பத்து பெர்சன்ட் விடலாம், தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து ஐயா சொல்லிட்டாங்க, டாக்டர் ஐயா சொல்லிட்டாங்க, நாம ஓட்ட போடுவோம்னு கம்ப்ளீட்டா போட்டுறாங்க. ஆனா அதே சமயத்துல அந்த கட்சிக்காரர்கள் நான் எங்களை வெற்றி பெற வைக்கிறதுக்கு அவங்க வந்து உளப்பூர்வமா பாடுபடுறதில்லை. அதனால எங்களை யாரு வெற்றி பெற வைப்பார்களோ அவர்களோடு கூட்டணி சேருவதுதான் எங்களுடைய மிக முக்கியமான ஸ்ட்ராட்டஜியா இருக்குது. வெறுமனே அவர்களுக்கு பலியாகிறதுக்கோ அவர்களுக்கு சேவையாகிறதுக்கு நாங்க வந்து முடிவெடுக்க முடியாது. அதனால நாங்க உன்னிப்பா கவனிச்சுக்கிறோம், யார் மூலமாக எங்களுடைய கட்சியும் வெற்றி பெறணும், நாங்களும் வந்து ஓட்டு போடுவோம் ஆச்சுங்களா.
ரெண்டு பேருமே நான் நான் தவிடு கொண்டு வரேன், நீ இது கொண்டு வா அப்படிங்கிற அப்படி இருக்கக்கூடாது. ஸோ அதனால வந்து நாங்கள் வந்து உண்மையாக இருப்போம். புதிய தமிழகம் கட்சியினுடைய தொண்டர்கள் எந்த விதமான எதிர்பார்ப்பும் எல்லாம் பாடுபடுவாங்க. அதே சமயத்தில் புதிய தமிழகம் கட்சி எங்கெல்லாம் வேட்பாளர் நிறுத்தப்படுகிறதோ அங்க அந்த கூட்டணியை சார்ந்தவர்களும் முழு மனதோட ஒர்க் பண்ண வைக்க வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு இருக்குது. இதே ரெண்டாயிரத்தி பதினாலுல நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட போது அந்த மாவட்ட செயலாளர்கள் எங்கூட வரவங்க கூட யோசித்தாங்க ஆச்சுங்களா. அண்டு முதலமைச்சர் அந்த க கலைஞர்கிட்ட வீட்டில் போய் சொன்ன பிறகு அப்புறம் அதுக்கப்புறம் கட்சி விட்டே நிற்கிறார். ஸோ அதே சமயம் ஒன்றிய செயலாளர்களும் இயந்திரத்தனமாக வர்றாங்க, கூட வருவது எதிர்பிரச்சாரம் பண்றாங்க. ஸோ இப்படியெல்லாம் உள்ளொன்று வைத்து வந்து நடக்கிறாங்க. அவங்ககிட்ட மனசுல வந்து ஒரு ஒரு நல்ல நோக்கத்தோடு வந்து அவங்கெல்லாம் பணியாற்றுறதில்லை. அதெல்லாம் ரொம்ப வருத்தமா இருக்குதுங்க. அதாவது லட்சக்கணக்கான மக்களுடைய ஓட்டுகளை வாங்குறாங்க. சரி, இந்த இந்த கட்சியும் பிரதிநிதித்துவம் பெறணும், அவர்களும் வெற்றி பெற்று பெறணுங்கிற அந்த சகோதரத்துவமும் அந்த பரந்த மனப்பான்மையோ இந்த ரெண்டு கட்சியினுடைய பிர மாவட்ட செயலாளர்கள் ஒன்றிய செயலாளர்கள் இருக்கு இருக்குல்ல. நான் ரெண்டையும் பார்த்துட்டேன். ஸோ அதனால வந்து எங்களுக்கு தேவையானது உண்மையான நட்பா இருக்கணும், உண்மையா பாடுபடணும். நாங்க வந்து திறந்த மனப்போடு, எங்ககிட்ட எதுவுமே இல்லை, எந்த இடத்துலையும் எதையும் எதிர்பார்ப்போம். இன்னும் சொல்லப்போனால் அந்த தேர்தலை பொறுத்தளவு நான் ஊர் ஊரா உங்களுக்கு தெரியும், எந்த இடத்துலையும் காசு பணம் வாங்கக்கூடாது அப்படின்னு வந்து நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிக்கிறேன். பசியோட பட்டினியோட மடியக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் கூட நீ காசு வாங்கிட்டு ஓட்டு போடாத, கண்டிஷன் வை, எங்களுக்கு தண்ணி கொடுக்கணும்னு சொல்லு, ரோடு போட சொல்லு, வந்து உங்களுக்கு வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்க சொல்லுங்க, வேலை வாய்ப்பு கொடுக்க சொல்லுங்க, காசு பணம் இல்லாமல் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க சொல்லுங்க. ஆனால் இந்த நூறு இரநூறு வாங்கி போட்டு நம்முடைய உரிமையை இழந்துடாதீங்கிறது தான் நான் வந்து இந்த ஒன்பது மாசமா கிராமந்தோறும் போய் சுற்று பிரயாணம் பண்ணிக்கிறேன். அதனால இது இது எங்களுடைய லட்சியத்தில் நான் தெளிவாக இருக்கிறேன் ஆச்சுங்களா. இந்த இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்கிற சட்டமன்ற தேர்தலில் முதல்ல தேர்தல் ஆணையம் ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பாகவே தேர்தல் விதிமுறைகளை அமலாக்கிறோம். எந்த கட்சியும் ஒரு பைசா கூட பணம் கொடுக்காத அளவுக்கு பண்ணணும். ஏன்னா அவங்க எல்லாருமே பல பேரும் வந்து பணம் கொடுத்து எப்படியாவது தமிழ்நாட்டு மக்களுடைய ஓட்டுகளை வாங்கிடலாம், பதவிக்கு வந்தா போதும், அதுக்கு பிறகு அஞ்சு வருஷத்துல தங்களை குரோர்பதிகளை ஆக்கலாங்கிற ஒரு மிக நப்பாசையோடு இருக்கிறாங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் மத்திய அரசும் வந்து வந்து தமிழ்நாட்டில் நாணயமான தேர்தல் நடக்க, நாணயமே இல்லாமல் ஒரு நாணயமான தேர்தல் நடக்கணும்னு சொன்னா குறைந்தது மூன்று மாதம் நான்கு மாச காலத்துக்கு முன்பாக தேர்தல் விதிகளை அமலாக்கணும். காசு பணம் இல்லாத ஒரு தேர்தலாக கொண்டு வரணும். எங்க நாங்கள் வந்து உண் தேர்தல் களத்தில் கள அளவில் எங்களை வந்து எங்களை ஏற்று முழு மனசோடு ஏற்றுக்கொண்டு சகோதரத்துவத்தோடு இந்த தேர்தல் எங்களையும் வெற்றி பெற வைக்கக்கூடியவர்களுடைய நட்பை தான் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.